இப்போ வந்து நான் ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு கார்னை எடுத்து உதுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு எண்ணெய் சட்டியை வச்சு அந்த கார்னெல்லாம் அள்ளி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப ஊற்ற முழுகிற அளவுக்குலாம் தண்ணி ஊற்றிடக்கூடாது. வெந்தோடனே ட்ரை ஆகிடணும் தண்ணி. அந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். ஒரு அரை உப்பாக போட்டுக்கலாம். போட்டு மூடிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். வெந்தோடனே எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இதில் வந்து அரை உப்பாக போட்டுக்கணும். கார்ன்லேயும் உப்பு போட்டுக்கிறதுனால இதில் ஒரு அரை உப்பாக போட்டுக்கலாம். போட்டு அந்த மசாலாலாம் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த கார்னை எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு ஒரு மூடி லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சிட்டு லை லைட்டாக ஒரு பரட்டு பரட்டிட்டு அப்படியே டஸ்ட் பண்ணணும். தண்ணியோ வேறு எதுவுமோ ஊற்றி கலரக்கூடாது. சும்மா அப்படி குலுக்குனிங்கனாக்கா அந்த பவுட்ரு வந்து கோட் ஆகிடும். அப்படியே எல்லாத்துலேயும் நாலு பக்கமும் சுற்றி சுற்றி அப்படியே குலுக்கி விடணும். அப்புறம் எண்ணெயை காய வச்சு ரொம்ப காஞ்சிராமல் இருக்கணும், பார்த்துக்கணும். அதெல்லாம் எடுத்து உதுத்து விட்டிங்கனாக்கா சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். அது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, டக்குன்னு வறுத்தரலாம். இப்போ வடவெல்லாம் வறுக்கிற நேரம் தான் ஆகும் அதுக்கு. இது வந்து ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு இதுமாரி வச்சுருந்தோம், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா சாயந்தரம் வந்தோடனே எண்ணெயில் போட்டு நல்லா சூடாக அள்ளி கொடுத்தோம்னாக்கா ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு செவந்தோடனே எடுத்துட்டாக்கா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது வித்தியாசமாக இருக்கிறதுனால பசங்கள்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.